bible quiz Tamil, யோவான் அதிகாரம் 7. கேள்வி 1. இயேசுவை கொலை செய்ய வகை தேடினவர்கள் யார்? பதில் யூதர்கள். கேள்வி 2. பிரபலமாயிருக்க விரும்புகிற எவனும் எங்கே ஒன்றையும் செய்ய மாட்டான்? பதில் அந்தரங்கத்திலே. கேள்வி 3. உலகம் இயேசுவை ஏன் பகைக்கிறது? பதில் அதின் கிரியைகள் பொல்லாதவைகளாயிருக்கிறதென்று அவர் சாட்சி கொடுக்கிறபடியினாலே. கேள்வி 4. இயேசு எப்படி பண்டிகைக்கு போனார்? பதில் வெளியரங்கமாய் போகாமல் அந்தரங்கமாய். கேள்வி 5. பாதி பண்டிகையான போது இயேசு எங்கே போய் உபதேசம் பண்ணினார்? பதில் தேவாலயத்துக்கு. கேள்வி 6. இயேசு கல்லாதவராயிருந்தும் எதை அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார்கள்? பதில் வேத எழுத்துக்களை. கேள்வி 7. யார் தன் சுய மகிமையை தேடுகிறான்? பதில் சுயமாய் பேசுகிறவன். கேள்வி 8. தன்னை அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவனோ எப்படி இருக்கிறான்? பதில் உண்மையுள்ளவனாயிருக்கிறான். கேள்வி 9. ஜனங்கள் நீர் பிசாசு பிடித்தவன் என்று யாரை சொன்னார்கள்? பதில் இயேசுவை. கேள்வி 10. விருத்த சேதனம் மோசேயினால் உண்டாகாமல் யாரால் உண்டாயிற்று? பதில் பிதாக்களால். கேள்வி 11. நீங்கள் எந்த நாளிலும் மனுஷனை விருத்த சேதனம் பண்ணுகிறீர்கள்? பதில் ஓய்வு நாளிலும். கேள்வி 12. தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் எதின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார்?
பதில் நீதியின்படி. கேள்வி 13. யார் எந்த இடத்திலிருந்து வருகிறவரென்று ஒருவரும் அறிய மாட்டான் என்றார்கள்? பதில் கிறிஸ்து. கேள்வி 14. கிறிஸ்துவை அனுப்பினவர் எப்படிப்பட்டவர்? பதில் சத்தியமுள்ளவர். கேள்வி 15. இயேசுவை பிடித்து கொண்டு வரும்படிக்கு பரிசேயரும் பிரதான ஆசாரியரும் யாரை அனுப்பினார்கள்? பதில் சேவகரை. கேள்வி 16. இயேசு யாரிடத்திற்கு போகிறேன் என்றார்? பதில் தன்னை அனுப்பினவரிடத்திற்கு. கேள்வி 17. நான் இருக்கும் இடத்திற்கு நீங்கள் டேஷ் என்றார். பதில் வரவும் கூடாது. கேள்வி 18. ஒருவன் எப்படி இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன்? பதில் தாகமாயிருந்தால். கேள்வி 19. எவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும்? பதில் இயேசுவினிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன். கேள்வி 20. தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற எதை குறித்து இப்படி சொன்னார்? பதில் ஆவியை குறித்து. கேள்வி 21. இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடியினால் எது இன்னும் அருளப்படவில்லை? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி 22. யார் கலிலேயாவிலிருந்தா வருவார்? பதில் கிறிஸ்து. கேள்வி 23. எந்த ஊரிலுமிருந்து கிறிஸ்து வருவார் என்று வேத வாக்கியம் சொல்லவில்லையா? பதில் தாவீது இருந்த பெத்லகேம். கேள்வி 24. அந்த மனுஷன் பேசுகிறது போல ஒருவனும் ஒரு காலும் பேசினதில்லை என்றவர்கள் யார்?
பதில் சேவகர். கேள்வி 25. சேவகரை நோக்கி நீங்களும் வஞ்சிக்கப்பட்டீர்களா என்றது யார்? பதில் பரிசேயர். கேள்வி 26. வேதத்தை அறியாதவர்களாகிய இந்த ஜனங்கள் யார்? பதில் சபிக்கப்பட்டவர்கள். கேள்வி 27. ராத்திரியிலே அவர்களிடத்திற்கு வந்தவன் யார்? பதில் நிக்கோதேமு. கேள்வி 28. நீரும் கலிலேயனோ என்று யாரை சொன்னார்கள்? பதில் நிக்கோதேமுவை. கேள்வி 29. எங்கே இருந்து ஒரு தீர்க்கதரிசியும் எழும்புகிறதில்லை? பதில் கலிலேயாவிலிருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless.